அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எங்கள் அருமை தோழர் பேராசிரியர் அருணன் அவர்களை இந்த சாக்கடையில் இந்த சாக்கடை சீமான், அவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு, இந்த சாக்கடை சீமான் வந்து தோழரை பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை வந்து துடுக்கா விட்டுட்டான். தோழர் அதுக்கு பதிலடி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. அன்றைய நிலைமையில் முற்போக்கு சிந்தனையாளர்கள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள் இவர்களெல்லாம் இந்த சீமானை அன்னைக்கு விட்டது தவறு. இப்போ பாருங்க, ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடித்த கதையாக இப்போ இது தந்தை பெரியார் அவர்களை கொச்சைப்படுத்துகிறான். சீமா சொல்கிறப்ப எப்படி பேசுவாங்க, இப்போ எப்படி பேசுவாங்க சொல்லுங்கள்? ஒரு ஆத்தா ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா பேசுவில்ல நீ? நீ ஒரு ஆத்தா ஒரு அப்பனுக்கு தானே பிறந்த, பேசு. கருப்பையா ஒரு முறை பேசியிருக்காரு, என்னான்னு சிவபுராணத்தில் ஒரு பிராமணனுடைய மகன் தன்னுடைய தாழை, அதுக்கு மேலே சொல்ல விரும்பலை, இதை தன் தந்தைக்கு தெரிந்து விட்ட காரணத்தினால் தந்தையே கொலை செய்தான். பிராமணனை கொலை செஞ்ச குற்றத்துக்காக அவனுடைய மகனுக்கு வந்து பிரம்மதோஷம் பிடிச்சிருச்சு. இதெல்லாம் சிவபுராணத்தில் ரெக்கார்டாக இருக்குன்னு நான் சொல்லலை, யூடியூப் சேனலில் போய் போட்டு பாரு. பழைய கருப்பைய இப்போ கருப்பையா வந்து புட்டு புட்டு வச்சிருப்பார் பாயிண்டோட. நீ ஆம்பளை தானே பேசு. இந்த விளிம்பு நிலை மக்கள், பாமரன், உழைக்கின்ற மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, தீண்டத்தகாதவரை, பெண்ணடிமத்தனம், பெண்ணுக்கு சுதந்திரம், ஆடை அணியக்கூடாது, சாக்கடை தண்ணி தான் குடிக்கணும், கணக்கிலடங்காத கொடுமைகளை அனுபவித்த மக்களை கரை சேர்த்திய கரை சேருவதற்காக போராடிய வைக்கம் போராட்ட வீரன். உன்னை வந்து எப்படி தெரியுமா தெரியுது? பெரியாருடைய சிலை இருக்குதுல்ல, சிலை கிட்ட போய் பெரியாருடைய செருப்பு பிடிச்சி இழுக்கிற, அப்படியாவது பெரியார் கீழே விழுந்துருவாரான்ட்டு. ஆஹா சீமா பெரியார் காலை செருப்பை உருவி விட்டான், ஆகவே பெரியார் கீழே உளுந்து விட்டார் அப்படின்னு வரலாறு பேசணும்னு நீ நினைக்கிற, அப்படி தானே? இன்னைக்கு நீ பேசுறதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறிய, அது யார் காரணம்? திரும்பி பார் உன் வரலாறை. நீ பிறக்கும்போது என்ன கோட்டீஸ்வரம் புள்ளியா? பெரியார் பிறக்கிறப்ப கோட்டீஸ்வரம் புள்ள. என்ன கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்து, உயர்ந்த ஜாதி குடும்பத்தில் பிறந்து, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீதி கேட்டு தெருவில் வந்து தன்னுடைய கடைசி காலம் வரை மூத்திரமும் அந்த மூத்திர சட்டியை கையில் சுமந்து சூத்திரன் என்கின்ற பட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பார்ப்பன என்று அவருக்கு பார்ப்பனெல்லாம் விரோதியெல்லாம் கிடையாது, சமூக நீதி போராளி அவர். என்ன, பார்ப்பனிய பெண்களுக்காகவும் போராடினார், வன்னியர் இன பெண்களுக்காகவும் போராடினார், பறையர் இன பெண்களுக்காகவும் போராடினார். ஒட்டுமொத்த பெண்கள் சமூகத்திற்கான போராளி அவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான போராளி, மனித சமூகத்தின் சமூக நீதி போராளி, கடவுளின் மறு அவதாரம். ஆகவேதான் அவர் சொல்கிறார் கடவுள் இல்லை என்று சொல்கிறார். ஏனென்றால் அவரே வந்து இன்னும் சில காலம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், என்ன மகாவிஷ்ணு அவதாரத்தில் பெரியாரும் ஒரு அவதாரம்னு சொல்லக்கூடிய காலம் வரும். அது மாதிரியான உயர்ந்த மனிதன் உன்னால் தொட்டு கூட பார்க்க முடியாது. விஜயலட்சுமி வந்து இங்கே தமிழ்நாட்டில் போராடுறப்போ உன்னை பேசவே இல்லை. இந்த திமுக அரசு பெரியாருடைய சித் சித்தாந்தத்தை தாங்கிய அரசு உன்னை வேடிக்கை பார்க்குது. உன்னை யாரோ பின்னாடி இருந்து ஏற்கிறாங்க, நீ ஏதோ சதி திட்டத்தோடு தான் நடந்துட்டுருக்கிற. இந்த அப்பாவி இளைஞர் கூட்டத்தை கூட வச்சுக்கின்னு அந்த அப்பாவி இளைஞர்களுக்கு ஒன்றுமே தெரியாது பாவம். அவங்கெல்லாம் அண்ணன் சீமான் அண்ணன் அவங்களெல்லாம் அரசியல் தெரிஞ்ச வெளியே வந்துடுவாங்க உன்னை விட்டு. அவங்களுக்கு சில அரசியல் தெரியாமல் இருக்குது. அந்த அப்பாவி மக்களை பணயமாக வச்சு நீ ஏதோ காய் நவத்த போகிறன்றது மட்டும் தெரியுது. இதை வந்து அரசு உடனடியாக சீமானை கைது செய்து சீமானுடைய சதி வேலையை என்னன்னு தெரியணும். என்ன யாரை பேசுகிற நீ? பெரியாரியா பேசுகிற? ஆ உனக்கு தெரியுமா? உனக்கு உனக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிற. பெரியாருடைய வரலாறு உனக்கு தெரியாமலாம் கிடையாது. என்ன, ஆனால் பெரியாரை நாம் காயப்படுத்தினால் உலகம் முழுவதும் நம்ம ஈஸியாக போய் நம்மளுடைய இது பரவிடுன்னு நினைக்கிற. தவறு, தப்பாக பேசுகிற, தப்பு தப்பாக பேசக்கூடாது. அதாவது நன்றி உள்ள ஜீவன் நாயின்னு சொல்லுவாங்க. நமக்காக போராடிய தலைவனை நாம் அசிங்கப்படுத்துனோம்னா நம்மளை மாதிரி ஒரு நன்றி கெட்டவன் எவனுமே இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு யாராவது ஏற்றத்தாழ்வெல்லாம் கிடையாது, பிராமணர் உட்பட சொல்கிறேன், அனைவரும் சேர்ந்து சீமானுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவன் விமர்சனம் செய்தது தந்தை பெரியாரை. பெரியார் என்கின்ற மா மனிதன், மனித குலத்தில் பிறந்த மாணிக்கம், அந்த மாணிக்கத்தை களங்கப்படுத்திருக்கிற சீமானை ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மனித சமூகமே புறக்கணிக்கணும். நன்றி.